இல்லைன்னா யூரோ கொடுக்கலாம், அல்லது பவுண்டு கொடுக்கலாம். இது மூணு யாருது? நம்ம யாஜூஜ் மாஜூஜ். இந்த மூணு கரன்சி, இதில் ஏதோ ஒரு கரன்சி, ஏசியன் கரன்சி இருக்கா, சிங்கப்பூர் கரன்சி இருக்கா, சைனா கரன்சி இருக்கா, இந்தியா கரன்சி இருக்கா? அட பெட்ரோலை கண்டுபிடிச்ச நம்ம சவுதி அரேபியா கரன்சி இருக்கா? எதுவுமே இல்லை. ஏன் இல்லை? அப்போ நம்ம ஒரு டாலர் உருவாக்கணும்னா 70 ரூபாய்க்கு உழைக்கணும். அவன் ஒரு டாலர் உருவாக்கணும்னா வெறும் 1 கிராம் பேப்பரு my. அப்போ புரியுதா இவன் ஏன் பணக்கார நாடாக இருக்கான்ட்டு? ரூபா நோட்டு அடிக்கிற உரிமை இன்னிலிருந்து எனக்கு ஒருத்தனை கிடைச்சிருச்சுன்னு வைங்க, இன்னைக்கு ஊரில் யார் பணக்காரன்? அப்போ நான் பணக்காரனா இல்லைன்னா தான் ஆச்சரியப்படணும். எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, ஒரு பிரிண்டிங் மிஷின் இருந்தால் போதும். அப்போ அமெரிக்கா எப்படி பணக்காரனாச்சு, வல்லரசாச்சு? இங்கிலாந்து எப்படி வல்லரசாச்சு? யூரோப்பு, அப்போ யூரோப் எல்லாரும் கூட்டு கலவணிங்க, யூரோன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அவங்க ஃபஸ்ட்டு பவுண்டு தான் இருந்துச்சு. அவன் என்ன பண்ணான்னா, ஏய் இது தப்பு தானே, டே மாப்பிள்ள நீயும் நம்மால் நம்மால் பரவாயில்ல, இப்போ நீ டாலரில் வச்சுக்கோ, உனக்கு பஞ்சாயத்து வேணாம் எனக்கு வேணாம், நீ டாலரில் திருடு நான் பவுண்டில் திருடுனா. இவன் என்னன்னா யூரோப்பு, அது என்ன நாங்களாம் இழிச்சு வாயினுங்களா, நீங்கள் 2 பேர் மட்டும் திருடிக்குவீங்கண்ணா. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து யூரோன்னு ஒரு டாலர் வச்சுக்குவோம், இதுவும் உலக கரன்சி. அப்போ இவங்க இது 90ல் தானே முளைச்சது, யூரோ இப்போ தானே முளைச்சது, அது உலக கரன்சி, டாலர் உலக கரன்சி எது, அப்புறம் பவுண்டு அது பழைய காலத்துலேருந்து உலக கரன்சின்னு வைங்க. இதே வந்து 100 வருஷமாக இருக்கிற இந்தியாவுடைய கரன்சி உலக கரன்சியாக நீங்கள் ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லா உலகமும் உஷாராயிடுச்சு. அது என்னடா நீங்கள் மட்டும் திருடுறது, ஏன் எங்கே நீ தானே வர்த்தகம் பண்ணக்கூடாதுங்கிறேன், நான் ரஷ்யாட்ட கொடுத்து வாங்குறேன், ஏன்ப்பா உனக்கு நீ வாங்கிக்கிறியா, வாங்கிக்கிறேங்க, உனக்கு அரிசி வேணா நான் தரேன் வாங்கிக்கிறியா, வாங்கிக்கிறேங்கன்னு இப்படி போயிடுச்சு இப்போ உலகம். இப்போ இந்த ஃபசாது வந்து இப்போ இவங்களுக்கு இந்த 3 கரன்சி வச்சு இவங்க உலகத்தை கொள்ளையடிக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற அந்த விலைவாசி, இந்த பணம், அதுக்கு பேர் என்ன அவங்க கொடுக்குறது, பணம் வீங்கிருச்சு. எப்படா வீங்கிச்சுன்னு கேளுங்க பாருங்க, உக்காந்துக்குவாங்க யூடியூப்ல, ஏய் உனக்கு என்ன தெரியும் பொருளாதாரம், என்ன படிச்சிருக்க, அஞ்சாவதுங்க, அஞ்சாவது படிச்சுட்டு பணம் எப்படி வீங்குச்சுன்னு கேட்டால் உனக்கு புரியுமாடா, அங்கே பாரு அப்படின்னு சொல்லி எடுத்து போடுவான் ஒரு 25 பேஜுக்கு. அது ஏ டு ஏ போட்டு ஸ்கொயர் போட்டு பி ஸ்கொயர் ஸ்கூல் டு அந்த போட்டு போட்டு வச்சுருப்பான். அண்ணா முடியல நான் விட்டுறேண்ணா, ஏதோ வீங்கிருச்சா விடு போய் தொலையுது. இல்லை நான் நேற்று இப்போ 7 ரூபா இருந்திருக்குது அமெரிக்கா 73 வரைக்கும், 1940லேருந்து 1975 வரைக்குமே அமெரிக்கன் டாலர் எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, 7 ரூபா தான். அந்த 40 வருஷமாகவே எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு, வெறும் 7 ரூபா தான் போயிருக்கு. என்னைக்கு வந்து உலக கரன்சியாக அதை பெட்ரோல் வந்து அதில் டாலரில் வாங்கணும்னு வச்சானோ அன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 10, 12, 25, 35, 40, அப்படியே 92 வரும்போதெல்லாம் 40 ரூபா வந்துருச்சு டாலரு. அவ்வளோ அசுர வளர்ச்சி. இதில் வளர்ந்துட்டு தான் இவங்க உலகத்தை ஏமாற்றிக்கிட்டு இப்படி டெக்னாலஜிங்கிற பேரில் அவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாமே சூறையாடிட்டு இருக்காங்க. இப்போ இன்றைக்கி ஃபசாத், இவங்களுடைய ஃபசாத் என்ன ஆயிடுச்சு, அப்டேட் ஆயிடுச்சு. இந்த ஃபசாது டீட்டெயிலாக பார்த்தாலும் அது தனி பெரிய ஸ்டோரியாக போகும். இது தேவையில்லை, புரியுங்களா? ஓவர் இன்ஃபர்மேஷனும் என்ன ஆயிரும், பயனில்லாத கல்வியில் போய் சேர்ந்துடும். அதனால் சில யூடியூப் சேனல் இதுக்குன்னே போய்க்கிறாங்க. என்ன அப்படியே வந்து கான்ஸ்பிரசியில் என்ன போயிட்டுருக்குது, ஜெனட்டிக்கில் என்ன போயிட்டுருக்குது, அதில் என்ன போயிட்டுருக்குது, மலைகளில் என்ன நடக்குது, இதில் என்ன நடக்குதுன்னு போட்டு கண்டென்ட்டே இதுதான். என்னது ஒரு வீடியோ ரேடியோ இல்லை, 100 வீடியோ இதே தான். அவன் பார்த்து கடைசியாக என்ன ஆயிடுறான், மென்டல் ஆயிடுறான். என்னடா பண்ணுறது, எல்லாம் இப்படி போயிடுச்சு, இப்படி போயிடுச்சு, பார்த்தீங்களா, இன்னும் அது தொடாதீங்க, சாப்பிடாதீங்க, ஐயோ இது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சில விஷயங்கள் அதாவது புரியுதா, எவ்வளோ இன்ஃபர்மேஷனோ அதில் எடுத்துக்கலாம். சில விஷயங்கள் ரொம்ப பாதிப்பாக இருக்கா, அவ்வளோதான், அதில் போய்க்கிறது. இவன் எதை பார்த்தாலும் அலர்ஜி ஆகி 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 இன்றைக்கி என்ன ஆகி போச்சு, ஓவர் அலர்ஜியாக போய் இன்னைக்கு டோட்டலாக அந்த கான்ஸ்பிரசியில் போய் ஈமானோட ஏபிசிடி கேட்டால் தெரியாது. இஸ்லாத்து ஈமான்னா என்ன, சட்டப்படி ஈமான்னா என்ன, ஆக்சுவல் ஈமான்னா என்ன, குரான் என்ன சொல்லுது, குரான்லேருந்து எடுத்துக்காட்டு தெரியாது. புரியுதா? அல்லாஹ் வந்து ஒரு வாழ்க்கை நெறி கொடுத்துருக்கான், குரான்லேருந்து ஒரு ப்ரூஃப் காட்டு தெரியாது. எவ்வளோ விஷயங்கள் குரான்லேருந்து ஏபிசிடி நாலேஜ் கேட்டால் தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கான்ஸ்பிரசி தியரியில் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி முடிச்சு வச்சுருப்பாங்க. அதனால் சொல்கிறோம்ல, இது வந்து ரொம்ப போகக்கூடாது. ஏன்னா இதில் நம்மளும் இதை ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் பெருசாக நான் அப்பயே என்ன சொன்னேன், இதை லைட்டாக டச் பண்ணுறதோட சரி, மெயின் ஃபோக்கஸ் நான் 90% நம்ம அடிப்படையான விஷயங்கள் தான் பேசியிருப்போம். 10% தான் இது மாதிரியான விஷயங்கள் டச் பண்ணியிருப்போம். அதில் கடைசியாக என்ன ஆயிடுது, சில பேர் வந்துட்டு நீங்கள் தான் இந்த மாதிரி சொன்னீங்க, ஐயோ நான் எங்கடா பேசினேன் அப்படின்னா, இல்லை நான் வேறு எங்கேயோ பார்த்தேன், அது நீங்கள் சொன்னீங்கன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு இப்படி ஆகிப்போச்சு. இப்போ நாம கான்ஸ்பிரசின்னு பேசி அந்த மக்களை வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை இழக்க வச்சு அவனை வந்து ஒரு நடைபிணமாகவே ஆக்கி வந்து விட்டுறாங்க. ஸோ இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு கட்டத்தோடு நிறுத்திக்கணும். இந்த யாஜூஜ் மாஜூஜோடைய ரிசர்ச் சொல்கிறேன், இவன் தான் இவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அதை தாண்டி வந்து ரொம்ப எல்லாம் போட்டு மண்டை அடைச்சிட்டுலாம் போயிடக்கூடாதுங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை இவங்களுடைய இந்த ஃபசாது கணக்கு எடுத்தோம்னா அளவே கிடையாது, ஏகப்பட்ட ஃபசாது இன்னைக்கு. அதனால் வந்து அது எல்லாத்தையும் போட்டு நோண்டிகிட்டு இருக்க வேண்டாம். இப்போ அவர் கடைசியாக அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த மக்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி யாஜூஜ் மாஜூஜ் வந்து துல்கர்னைனே யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார் இந்நாட்டில் பரவலாக அராஜகத்தை விளைவிக்கிறார்கள், எனவே நீர் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு தடுப்பு சுவரை கட்டித் தருவதற்காக நாங்கள் உமக்கு ஏதேனும் கப்பம் செலுத்தட்டுமா அப்படின்ட்டு. இப்போ இதில் இன்னொரு கூடுதல் விஷயமும் சொல்லிடுறேன். என்னென்னா, ஒரு இனம்தான் யாஜூஜ் மாஜூஜா கிடையாது. இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் யாஜூஜ் மாஜூஜோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்கணும் உலகத்தில்?
99.9%.
அதான் 999 இன்னைக்கு யாஜூஜ் மாஜூஜ். ஒரு 1000ல் 999 பேர் இன்னைக்கு யாஜூஜ் மாஜூஜ். 999 பேர் வெள்ளைக்காரனாக இருக்கான்னு இல்லை, கருப்பு அந்த வெள்ளைக்காரன் கூட சொன்னான்ல, நீங்கள்லாம் தேங்காய் மாதிரி வெளியே தான் ப்ரௌனு, உள்ளே உடச்சி பார்த்தா வெள்ளையாக இருக்கும் அப்படின்னு.
தேங்காய் வெள்ளையாக இருக்கும்ல, தோல் பார்த்தா கருப்பாக இருக்கும், உடச்சி பார்த்தா உள்ள வெள்ளையாக இருக்கும். நம்ம எல்லாருமே மைண்ட் செட் யாருது? வெள்ளைக்காரனை பார்த்து டாமினேட் பண்ணி அதுதான் வாழ்க்கை, அதுதான் சரின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. அவனுடைய அந்த வேல்யூஸ், அவன் செட் பண்ண உலக வாழ்க்கையுடைய வேல்யூ, கடவுளை பற்றி அவன் வைக்கக்கூடிய பார்வை, இந்த உலக வாழ்க்கையை பற்றி அவன் வைக்கக்கூடிய பார்வை, பொருளாதாரத்தை பற்றி அவன் கற்றுக் கொடுத்த பார்வை, இந்த தத்துவங்களும் அவங்கள தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் யார் யாஜூஜ் மாஜூஜ்னா, இந்த துனியா மட்டுமே சார்ந்து சிந்திக்கக்கூடிய எல்லாருமே யாஜூஜ் மாஜூஜ் தான். இதில் யாஜூஜ் மாஜூஜில் நீங்கள் நினச்சி துனியான மறுமை நம்புற கூட்டம் இருக்கும். இதில் நம்ம நினச்சிட்டு இருப்போம் முஸ்லீம்கள் இருப்போம். முஸ்லீம்களும் இனி யாஜூஜ் மாஜூஜ் தான். தொழுகக்கூடிய யாஜூஜ் மாஜூஜ் இருக்கிறான், நோன்பு வைக்கக்கூடிய யாஜூஜ் மாஜூஜ் இருக்கிறான். ஏன்னா தீனில் வந்து அவன் வந்து என்ன எடுத்துட்டான், தீனை வந்து சும்மா ஒரு அதுலேருந்து ஒரு போர்ஷன் மட்டும் எடுத்துக்கிட்டான், ஆன்மீகத்தை மட்டும் இஸ்லாத்துலேருந்து எடுத்துக்கிட்டு வாழ்க்கையெல்லாம் யாஜூஜ் மாஜூஜ் தான் வந்துட்டு இருக்கான். காலையில் எந்திரிச்சான் ஹாஜியார், கடை திறப்பார், ஃபுல்லாக கடை பிஸ்னஸ் பார்த்துப்பார், இன்னொரு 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 பிஸ்னஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுவார், 4 பிரான்ச் இருக்குங்க நமக்கு அப்படிங்குவார். தீனுக்கு என்ன கான்ட்ரிபியூஷனு? 0. தொழுவுறீங்களா, காலையில் வர்றாங்களா பார்க்கலையா, அந்த பள்ளிவாசல் இருக்குல்ல, அது நம்மள தான், நம்ம தான் கட்டி கொடுத்தோம், அவ்வளோதான் இவங்க கான்ட்ரிபியூஷன். ரசூல்லாக்கிட்ட இவ்வளோ தான் எல்லாம் எதிர்பார்த்தானா? சஹாபாக்கள்கிட்ட இவ்வளோ தான் கான்ட்ரிபியூஷன் எதிர்பார்த்தானா? அதை தாண்டி எதிர்பார்த்தான் அல்லாஹ். புரியுதுங்களா? அல்லாஹ் நமக்கு வந்து ஆற்றல்கள் கொடுக்க கொடுக்க தீனுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவா இருக்கணும்? ஜாஸ்தியாக இருக்கணும். அல்லாஹ் அதான் சொல்கிறான்ல, மறுமைக்காக நீங்கள் எவ்வளோ பாடுபடுறீங்க, துனியாவுக்காக எவ்வளோ பாடுபடுறீங்க, நான் மேட்ச் பண்ணுவேங்கிறேன். இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரெண்டையும் மேட்ச் பண்ணுவேன். நீ துனியாவுக்காக என்ன பண்ண? துனியாவில் பெரிய பேர் இருக்கு உனக்கு, மறுமையை பற்றி உனக்கு மறுமையில் அங்கே ஒன்றும் உனக்கு பெருசாக பேரே இல்லையா. அந்த ஃபீல்டில் நீ நியூ கமராக இருக்கிற, இந்த ஃபீல்டில் நீ பயங்கரமான லெஜெண்டாக இருக்கிற, உனக்கு இவ்வளோ டாமினேஷன் இருக்குது. உன்னை பற்றி கேட்டால் ஊரில் கேட்டால் தெரியாதவனே இல்லை, ஆனால் தீன் விஷயத்துக்கிட்ட அவர் பாயா அப்படிங்கிற அந்த அளவுக்கு தான் நாலேஜ் இருக்கா. இவர் ஒரு முஸ்லீம். அதாவது அப்போ புரியுதா இல்லையா, எந்தெந்த இடத்துல நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுங்கிற கணக்கு இருக்குது. நமக்கு அல்லாஹ் எவ்வளோ வாய்ப்பு கொடுத்தான், எவ்வளோ நெருக்கடியான வாழ்வு இருந்துச்சு, அதை பொறுத்து. அன்றைக்கி ஒரு ஹதீஸ் கூட பயானில் கேட்டேன், எந்த பள்ளிவாசலில் கேட்டேன்னு தெரியல, ஏதோ ஒரு ஜாக் பள்ளிவாசலில் என்னமோ தான் கேட்டேன். சில பேர் இருந்தாங்க நரகத்தில், அதாவது மறுமையில் எல்லாம் எழுப்புவான் சில பேரை, எழுப்பி கேட்பான், என்ன செஞ்சீங்க நீங்கள் உலகத்தில், எனக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படிங்கும்போது, எல்லாம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தோம், வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டோம், சோறே எங்களால் ஏர்ன் பண்ண முடியல, நாங்கள் என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு. சரி நீங்கள் உண்மையை சொல்கிறீங்க, போங்க சொர்க்கத்துக்குமா. இப்போ இந்த ஏழைகள் சொர்க்கத்தில் இருப்பாங்கன்னு இருக்குல்ல, அது வேறு வெரைட்டி. அது அவங்க எவ்வளவோ முக்குனாலும் அதை தாண்டி அவங்களால கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. அப்படி ஒரு வெரைட்டி எல்லாம் அந்த பூமியில் வச்சுருக்கான். சில பேருக்கு உணவு எல்லாம் எளிதாக்கிட்டான். அவன் என்ன பண்ணுறது, ஜாலியாக சுற்றுறது. ஏன்னா உணவு எளிதாயிருச்சுல, அப்போ அந்த டைம் என்ன பண்ணுறது, வச்சு வேஸ்ட் பண்ணுறது, அப்படி போகிறது இப்படி போகிறது, அந்த உணவத்தை அப்படி டெவலப் வேறு மாதிரி பண்ணுறது, இப்படி ஃபோக்கஸ் பண்ணுறது. இந்த மைண்ட் செட் இருக்குது பாருங்க, இது யாஜூஜ் மாஜூஜ் மைண்ட் செட்.
இன்னைக்கு யாஜூஜ் மாஜூஜ் என்ன பண்ணுறாங்க? உலகத்தை மட்டுமே கணக்கு வைக்கிறாங்க. இந்த உலகம் வந்து, அதாவது துனியாவில் இருக்கக்கூடிய எல்லாமே அமானத்தான் நினைக்கணும். ஏதோ ஒரு ஆட்சியை, ஒரு பொறுப்பு வந்துருச்சு, நிர்வாகம் வந்துச்சு, இல்லை அமானத்தில். உடல் அமானத்து, அல்லாஹ் எனக்கு கொடுத்த நேரம் அமானத்து, அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஆரோக்கியம் அமானத்து, அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வம் அமானத்து, அல்லாஹ் எனக்கு கொடுத்த அறிவு அமானத்து. இந்த அறிவை நான் வயிற்றுக்கு மட்டும் எஃபர்ட்டு போட்டு பயன்படுத்திட்டு இருந்தேன்னா நான் யார்? யாஜூஜ் மாஜூஜ். இந்த அறிவை நான் ஏசிக்கும் அல்லது அங்கேருந்து கொஞ்சம் அப்கிரேட் ஆகி காருக்கும் ஒரு சொந்த வீட்டுக்கும் ஒரு விளை நிலத்துக்கும் அதுக்கு மட்டுமே என்னோடய எஃபர்ட் போட்டுருந்துச்சுன்னா நான் யார்? யாஜூஜ் மாஜூஜ். அப்போ மறுமையில் நிறுத்தும் போது அல்லாஹ் என்னை ஒன்று என்ன பண்ணுவான்? அப்போ யாருக்கெல்லாம் அறிவு, அப்போ அல்லாஹ், அப்போ அதுதான் இஸ்ரார் அஹமது ஒரு பயனில் சொல்லுவார், இங்கிலீஷ் கற்றுக்குங்க, நான் வேணான்லாம் சொல்லலை. வெள்ளைக்காரன் யூனிவர்சிட்டியில் போய் இங்கிலீஷ் என்னது லெக்சரர் அளவுக்கு இங்கிலீஷ் கற்றுக்கிட்டீங்க. ஆனால் குரானு கேட்டால் 2 சூறா தெரியலங்கிறீங்க நீங்கள். ஓவராக தெரியல. இங்கிலீஷ் கற்றுக்கிட்டது கற்றுக்கிட்டீங்க, மாவன வெள்ளைக்காரனுக்கே பாடம் நடத்துகிற அளவுக்கு இங்கிலீஷ் கற்றுக்கிட்டீங்க. ஆனால் அல்லாஹ் உங்கள்கிட்ட பேசின பாஷையில் உங்களுக்கு குரான் ஓத தெரியலங்கிறீங்க. குரானை கேட்டால் அலீஃப் லாம் மீமுங்கிறீங்க. கேட்டால் திக்கி திக்கி படித்தா நன்மை. அது ஹதீஸ். அதான் சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்கறது எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம வாழ்க்கையை என்னவா பார்க்குறோம், இந்த துனியாவை என்னவா பார்க்குறோம், எங்கே வந்து நம்மளுடைய எஃபர்ட் இருக்குது, புரியுதா இல்லையா? அது பார்க்கணும். எதில் நம்ம பணயம் வைக்கிறோம், புரியுதா இல்லையா? அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. என்ன சொல்கிறது, பொருளாதாரம் குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு பின் செயல்படாமல் இருக்கிறது, அச்சுறுத்தல் காரணமாக செயல்படாமல் இருக்கிறது, இது வந்துடும் அது வந்துடும் அப்படி வந்துடும் இப்படி வந்துடும், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, எல்லாத்துலேயுமே காரணம் காட்டிட்டு நாம இருக்குதுல்ல ஒரு பலவீனமான ஒரு பொசிஷன் இருக்குதானே செஞ்சது. அதெல்லாம் அனுமதி கொடுக்குறான்ல. மனசுக்குள்ள மூணாவது லெவலில் ஒன்று இருக்குல்ல. நம்ம ரெண்டாவது லெவலுக்கான ஆளாக இருந்து மூணாவது லெவலில் உழைச்சா நரகம். நம்ம ஒன்றாவது லெவலுக்கான ஆளாக இருந்து ரெண்டாவது லெவலில் இருந்தால் நரகம். நல்லா புரிஞ்சுங்க, 3 லெவல் இருக்குது. ஆனால் நான் என்ன லெவலுக்காக படைக்கப்பட்டேன்னு எனக்கு தெரியும், அல்லாவுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். என் லெவல் என்ன, என்னால் என்ன பண்ண முடியுங்கிறது எனக்கு தெரியும், ஏன் பண்ணலைங்கிறதும் எனக்கு தெரியும். அல்லாஹ் அதான் சொல்கிறேன், இக்கரா கிதாபாக படிச்சு பாரு, நீ போதும் நீ எடை போடுறதுக்கு. உனக்கு வந்து அதான் சொல்கிறேன்ல, இது அமானத்து, எல்லாமே அமானத்து. இந்த தீனும் அமானத்து. எது அல்லாஹ் கொண்டு வந்து இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, இதுவும் அமானத்து. அப்போது இந்த அமானத்தை வந்து நிறைவேற்றலன்னு வச்சுங்க. இப்போ நம்மளை மௌலானா மௌதூதி வந்து நைட் 8 மணிக்கு சாப்பிட்டுட்டு உட்கார வரோம். காலையில் சுபு தொழுதுட்டு தான் உட்கார்ற டேபிள்லேருந்து எந்திரிச்சு போவாராம்.
தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு அந்த சுபு தொழுதுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குவாராம். 8:30 மணிக்கு 9 மணிக்கு அவர் எந்திரிப்பாராம். காலையில் தூங்குற அந்த தூக்கம் தான் அவருக்கு தூக்கம். ஏன்னா நைட்டில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, அதனால் எழுத உட்காருவேன் அப்படிங்கிறார். இவர் வந்து உக்காந்துருந்தாருன்னா நமக்கு இவ்வளோ எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கிடைக்காம இருந்தது. அவருக்கு அவ்வளோ கடமையா? அவருக்கு அவ்வளோ கடமை நீ அவன் சொன்னது. அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாரா, நீ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அல்லாஹ் சொன்னான் அவருக்கு. அவர் நினச்சார், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும், இது என்னுடைய கடமைன்னு அவரே எடுத்துக்கிட்டார். இதுதான் எக்ஸாம். நமக்கு வந்து கையை பிடிச்சி நம்ம கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டு நவுந்துட்டான் அல்லாஹ். ஒரே விஷயந்தான், உஸ்வத்துல் ஹசனாப்பா, ரசூல்லாப்பா, அவருடைய தோழர்கள்ப்பா, பெருசாக ஒன்றும் வேலை செஞ்சிடாதீங்க, இவங்கள மாதிரி இருங்க போதுட்டான். ரொம்பலாம் வேலை செஞ்சிடாதீங்க, நம்ம பிலால் இருந்தார்ல அவர் மாதிரி இருந்தீங்க போதும் அப்படிங்க. பிலால் தானே என்ன பண்ண, பாங்கு கொடுத்தார். நம்ம பிலால் பாங்கு கொடுத்தார், பள்ளிவாசல்ல போயிட்டு பாங்கு கொடுத்தா பிலால் ஐட்டம்லாம், அதான் பேரை வச்சிட்டான் பிலாலுன்ட்டு. யாரு பாங்கு கொடுக்குறவரு? பிலால். நம்ம ஊர் பிலால் வந்துட்டாரு, அவரு பிலால் வந்துட்டார். இது இல்லை. அப்போ யாஜூஜ் மாஜூஜ் பிலால் யாஜூஜ் மாஜூஜ் இருக்கும், நம்ம பாங்கு கொடுக்குற யாஜூஜ் மாஜூஜ் இருக்கும், நோன்பு வைக்கிற யாஜூஜ் மாஜூஜ் இருக்கும். என்ன அப்படின்னா கொஞ்சம் மனசாட்சின்னு இருக்குல்ல, அதை ஏமாத்தணும்ல, அதனால் போடு. என்ன பண்ணுறது, மனசாட்சி ரொம்ப உறுத்துது. பக்கம் என்ன பண்ணலாம், தஹஜ்ஜுத் தொழுவி சமாதானப்படுத்தலாம். டே தஹஜ்ஜுத் தொழுவுறியடா, அது கூடுதலாக பண்ணிட்டு இருக்கிறீல்ல, அதான் சுபு தொழுது, அதை தாண்டி எக்ஸ்ட்ரா போட்டு இல்லை, அதில் தான் வணக்க வழிபாடு பிச்சுக்கிட்டு போகுது அவங்கள்ட்ட. அதே அல்லாவுடைய தீனு பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசுங்க பாருங்க, முகம் வெறுப்பாயிரும். அது இந்த தீனை எது, இந்த நெருப்பு கங்கு, நெருப்பு கங்கை பற்றி தீன் போடுப்பா, அல்லா மேலே என்ன முகப்பத்து, இப்படி நின்று தொழுவுறான், இப்படி இப்படிங்கிறான். இவன்கிட்ட மட்டும் நம்ம பேசணும்னா ஆள் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு போய் பேசுனா அவன் காண்டாகிற மாதிரி அவனும் ஆகிறதில்ல. அப்புறம் அல்லான்னா பிடிக்குன்றான். அப்போ அல்லாஹ் காமிச்ச ஒரு விஷயத்தை எடுத்து பேசுனா ஏன் இவனுக்கு அல்லாஹ் பிடிக்க மாட்டேங்குது, கன்ஃபியூஸ் ஆயிடுது. இப்போ இவனுக்கு அல்லாஹ் பிடிக்குதா பிடிக்கலையா நமக்கு புரியல. அம்மனுக்கு மறுமையில் அல்லாஹ் சொல்லுவான், மறுமையில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள்லாம் யாருன்ட்டு உள்ளது உள்ளபடி உங்கள் மூஞ்சி நான் காட்டுவேங்கிறான். மறுமையில் அல்லாஹ் சொல்லுவான், உங்கள் ஃபேஸ் என்ன, உங்களுக்கு வெளியே ஒரு ஃபேஸ் இருக்குது, அதில் ஒரு தாடியும் இருக்குது, அதில் ஒரு தொப்பியும் இருக்குது, நல்ல இனிமையான பேச்சு இருக்குது. நம்ம சொல்கிறோம் ரலிலான்னு விட்டீங்க, சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டீங்க, ஆனால் போயா பேசுகிறதே பெரிய தகராறு, இதில் இதெல்லாம் வந்து இது அடுக்குமொழி வர மாட்டேங்குது, அது வந்து நீங்கள் இரு விட்டுட்டீங்க அப்படிங்க வருது, இவ்வளோதான் அது வருதா. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா மிஸ்ஸே ஆகாது, ஜென்யூன் நயவஞ்சகனாக இருப்பான். பார்த்தீங்கன்னா பேசுனீங்கன்னா ஆரம்பிச்சிங்கன்னா அப்படி ஒரு ரிதம் இருக்கும். அப்படி அல்லாஹ் சொல்கிறான், உன் நபியை நீர் ஆச்சரியப்படும் விதத்தில் பேசக்கூடியவங்களா இருப்பான். அவன் வாயை திறந்து பேசிட்டான்னா நீ அப்படியே கேட்டுகிட்டே இருப்ப, அப்படியே சேன் கொட்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் லட்சம் பேர் திருந்திருப்பான் அவங்களுடைய அந்த பயனை கேட்டு, அவங்களுடைய அந்த இதை கேட்டு. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அல்லாவுடைய தீன்னு சொல்லலாம் ஈர்க்கணும்ல, ஏன் ஈர்க்க மாட்டேங்குது? இதுதான் டெஸ்ட்டு.
இல்லை அல்லாஹ்வுடைய தீனை கொண்டு போய் கிட்ட வைங்க பாருங்க, அவன் உள்ளது உள்ளபடி ரிஃப்ளெக்ட் ஆயிரும், உள்ளத்துல வந்துடுவான். இந்த தீன் நமக்கு செட் ஆகாது, இது போயிருங்கிறான். இதுக்கு என்ன தடைன்னு பார்த்தீங்கன்னா துனியா நாசமாக போயிடும். ஃபஸ்ட்டு அச்சுறுத்தல் என்ன? துனியாவில் இருக்கிற அந்த பொசிஷன், அந்த ஸ்டேட்டஸ் என்ன ஆயிரும்? இழக்க ஆரம்பிச்சிருவோம். அச்சுறுத்தல் வரலாம், அல்லது சம்பாதிக்க முடியாமல் போகலாம், நேரம் போட முடியாமல் போகலாம், வாய்ப்புகள் கட்டாகலாம், உங்கள் உறவுகள் டேமேஜ் ஆகலாம், நட்புகள் துண்டிக்கப்படலாம். எந்த விதம்னா நல்லா சொல்கிறான்ல, ஃபஸ்ட்டு வர்றது எது வரும்? உயிர்களை குறித்தும் எல்லாம் சொல்கிறான்ல, அச்சத்தை குறித்தும், பசியை கொண்டும், சொல்லை கொண்டும், இதுதான் ஃபஸ்ட்டு கிடைக்கும். இதுலேயே பேக் அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம யார்? யாஜூஜ் மாஜூஜ். அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஒரு மைண்ட் செட்டு இங்கே துல்கர்னைனுடைய மைண்ட் செட்டு, மூமின்களுடைய மைண்ட் செட்டு, இது ரசூல்லாவுடைய மைண்ட் செட்டு. இன்னொரு அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற உலக ஆதாய மைண்ட் செட் எது? யாஜூஜ் மாஜூஜுடைய மைண்ட் செட்டு. இது வெறும் வணக்க வழிபாடுகளை வச்சுக்கிட்டு திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. அப்படி கணக்கு பார்த்தோம்னா 999 இடிக்கும். ஏன்னா இன்றைக்கி தொழுகிற முஸ்லீமு கணக்கு போட்டு பாருங்க, 1000க்கு 999 ரேஷியோ ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இவங்களே பட்டியல் கொடுக்குறாங்க, ப்ராக்டிசிங் முஸ்லீம் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறீங்க, மதங்களை கடைபிடிக்கிறவர்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா 150 கோடி பேர் இருக்கான்ல, அது ஒரு 50 கோடி பேர் தொலைத்தானே செய்வான். அப்படி பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1000க்கு 999லாம் வராது, 20% 1000க்கு 200, 1000க்கு 150, 1000க்கு 200, 300 வரும். ஹஜ்ஜு கணக்கு படி அதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம்னா. ஸோ அதெல்லாம் கணக்கில் வராதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல யாஜூஜ் மாஜூஜுங்கிறது ஒரு கூட்டத்துக்கு பின்னாடி சுத்தாதீங்க. யாஜூஜ் மாஜூஜ் நாம யாஜூஜ் மாஜூஜாக இருக்கோமா அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்குங்க. யாஜூஜ் மாஜூஜுங்கிறது ஒரு சிந்தனை, அந்த மைண்ட் செட்டு. துனியா மட்டும்தான் வாழ்க்கைங்கிறது சிந்தனை. இந்த சிந்தனை இருக்கக்கூடிய யாஜூஜ் மாஜூஜ். அதனால் அந்த யாஜூஜ் மாஜூஜ் சப்ஜெக்ட் இதோட போதும். அடுத்தது வந்து அவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, இவர் துல்கர்னைன்னு, அதற்கு அவர் பதில் அளித்தவன் கேட்குறாங்க, செவுரு கட்டி கொடுங்க, நான் உங்களுக்கு கப்பம் கட்டுறோம் அப்படிங்கிற. இவங்களா கேட்குறாங்க, அவர் கேட்கல. அவர் சொல்கிறார், என்னோட இறைவன் எனக்கு கொடுத்திருப்பவை ஏராளமானவை, எனவே உங்கள் உழைப்பின் மூலம் எனக்கு உதவி செய்யுங்கள், நான் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு தடுப்பு சுவரை எழுப்பித் தருவேன். பெரிய வேலை அது, நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் அது கட்டியிருக்காங்க. எது? அந்த தடுப்பு சுவர் சாதாரண சுவர் கிடையாது, பெரிய சுவர். அது வீடியோலாம் நம்ம அந்த டைமில் உட்காந்து டிவியெல்லாம் போட்டு காமிச்சோம். அப்போ அந்த வேலை, அப்போ அவர் சொன்ன மேன் பவர் தான் எனக்கு தேவை, உங்கள் காசு பணம் இதுக்காக எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதில் வந்து இதுலேயும் ஒரு படிப்பினை துல்கர்னைன்ட்ட என்னன்னா, இவங்க வளராத நாடுகள் யார்? ஏழை நாடு எது? துல்கர்னைன் படையெடுத்து போன நாடு. இவர் வளர்ந்த நாடு, வல்லரசு, டெக்னாலஜியில் ரொம்ப ஊறி போன நாடு. உங்கள் டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜி எங்களுக்கு தெரியாதுங்க கட்டுறதுக்கு, நீங்கள் வேணால் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படிங்கிற, நாங்கள் அதுக்கு பணமும் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி உலகம் எங்களுக்கு வந்து மேட்டூரில் கரண்ட்டு கட்ட தெரியாதுங்க, யாராவது வந்து கட்டி கொடுங்கண்ணா. கட்டி கொடுக்குறோம் தாராளமாக. எங்களுக்கு ரோடு போட தெரியாதுங்க, கட்டி கொடுக்குறோம். அட உனக்கு இல்லாதப்பா, சிரமப்பட்டு போயிட்டுருக்கிறியா, வண்டி நிறைய ஆக்சிடென்ட் ஆகுதா, உனக்கு இப்படி ஒரு ரோடு அப்படி ஒரு ரோடு போட்டு தரட்டா அப்படி. ஆ போட்டுக்கோங்க. இதில் 4 வண்டி, எத்தனை வண்டி போகணுன்னா 2 போனால் போதுங்க. இல்லை 4ஆக வச்சுக்கடா, என்னடா இன்னைக்காச்சும் கணக்கு போட்டுருக்கிறா, 10 வருஷம் கழிச்சு வண்டி ஜாஸ்தி ஆகாது. ஆமாங்க ஆமாம் அவங்க அவனு அப்படியே போடுற அப்படின்னு. ஏடா இப்போ இங்கே பெங்களூர் வரைக்கும் போகிறதுக்கு எங்கடா போயிட்டுருக்க? ஆனால் நான் அப்படி போயிட்டு இப்படி சுற்றி, என்னடா சுற்றி போயிட்டுருக்கிற, மலையை உடஞ்சி அப்படி சுரங்கம் போட்டு தரேன்டா, அப்படி போகிறேன் ஆமா அப்படின்னு. அப்படியாண்ணா, அண்ணா ரொம்ப நல்ல வேலை இருக்கேன் நான், எல்லாம் கட்டி கொடுத்துருந்தேன். அண்ணா நான் ரோட்டில் பார்த்தேன்னா அங்கங்கே ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்கீங்களா, அது எதுக்கு? அடா அது டேக்ஸுரா டோல்ரா அப்படிங்கிற, அது எதுக்குண்ணா அப்படின்னு. அட என்னன்னா உங்கள் அப்பானா காசு தருவான், நீ பாட்டுக்கு வண்டி எடுத்து சரக்கு பறக்குன்னு போய்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா. சரிண்ணா அதுக்கேண்ணா இத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு 10 அடி கொண்டு நிற்கிது அப்படின்னா. ஆமாம் அதுக்குள்ளே கட்டிட்டு போட அப்படின்னா. அப்புறம் சூட்டி கழிச்சு சனக்கு போட்டான். நான் சுற்றிட்டு போனால் எனக்கு 10 லிட்டர் பெட்ரோல் ஜாஸ்தியாச்சு, ஒரு 500 ரூபா ஜாஸ்தியாக போச்சு. இப்போ நான் நேராக போனால் 5000 ரூபாயில் ஜாஸ்தியாக போகுது. கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு ஒன்றாகி போச்சு அப்படின்னு. ஆனால் துல்கர்னைன் என்ன பண்ணார் பாருங்க, ஃப்ரீ. அப்போது மூமின் கிட்ட சக்தி இருந்தால் அந்த உலகத்துக்கு பயனளிக்கும். புரியுதா? அந்த டெக்னாலஜி வச்சு திங்கிறது இல்லை. ஆல்ரெடி நான் வல்லரசு, எனக்கு எதுக்குப்பா உன் காசு, நீயே இல்லாதவனா இருக்க, இந்த செவுரு கூட இல்லாமல் நீயே அப்பாவியா இருக்க, உனக்கு எதுக்குப்பா இது நான் அப்படிங்கிறான். இன்னைக்கு நம்ம யாஜூஜ் மௌஜூஜ் செவுரு கட்டினா என்ன ஆயிரும்? அது யாஜூஜ் மௌஜூஜ் வந்து திருடிட்டு போகிறது கூட அவ்வளோ லாஸ் ஆகாது. அந்த செவுருக்கு டேக்ஸ் போட்டு என்ன அதுக்கு மேலே அது எவ்வளோ போடுவான் டேக்ஸு? அது 50 ரூபாய்க்கு தான் அவங்க ஊரில் வித்துட்டு இருக்கோம் பொருள். நம்ம தெரியாதுன்ட்டோம்ல, இது என்னன்னு நான் பார்த்ததே இல்லையா, பார்த்தது இல்லையா, அப்போ வாடா உனக்கு விற்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ செல்போன் நீங்கள் ஐஃபோன் என்ன விலைக்கு விற்கிறான்? என்ன வரும்? கால் வரும், இமெயில் போகும், வாட்ஸ்அப் வரும், அதில் தானே ஃபோட்டோ எடுக்கும், கொஞ்சம் கிளியராக எடுக்கும், அவ்வளோதானே. லேட்டுன்னா 1,80,000. அடுத்த அப்டேட் வெர்ஷனு என்னடா இருக்கும் அப்படின்னா அதில் கேமரா மேலே இருக்கும், இதில் சைடில் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு இன்னும் அதுக்கு 1 லட்ச ரூபா. எவ்வளோ திருடுறான் டெக்னாலஜியின் பேரில். அப்போ இதுவும் வந்து அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இவ துல்கர்னைன்னு டெக்னாலஜி வச்சுருந்தாரு, ஆனால் ஃப்ரீயாக கொடுத்தாரு மக்களுக்கு. வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஃப்ரீயாக பண்ணார். அவர் வந்து ஏமாத்தலை அப்படிங்கிறதும் இந்த இடத்துல மெசேஜ். இன்ஷால்லா தொழுகைக்கான பிரேக் விட்டுருவோம். அதுக்கப்புறம் தொழுகையை முடிச்சுட்டு மீதி போர்ஷன் கண்டிப்பாக பண்ணிடுவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.